ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழன் வீரத்தை மார்தட்டி சொல்லும் ஆட்டம்
அதுதான் வட மஞ்சு விரட்டாம்.
மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் மணக்கின்றது.
புண்ணிய பூமியாம் ஆதியூர் மண்ணிலே காலையும் செல்ல செல்லர்க்கின்றத.
சிலு சிலர்கின்ற காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடி துடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா?
பலவீலி நோட்டமா?
கொம்பால் விரட்டுகின்ற காளையா?
வம்புக்கு இழுக்கின்ற வீரர்களா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற நண்பர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான 9 வீரர்கள்.
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை மாவட்டம் 18ஆம் படி கருப்பசாமி துணையோடு துதியணி SK Kannan அவரது கொம்பன் காளை.
அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீரோம் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் பெரிய ஊர்ச்சேரி MMK பாய் பிரதர்ஸ் குழு வீரர்களும் மிக துடிக்குடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு மதுரை மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை சீமை மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை அலைபதலை ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை பண்ண கொண்டிருக்கின்ற இளையாங்குடி புலிப்பாண்டி அவர்களை விழாக்குழு சார்பாக வருக அவர்கள் அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள். இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை அழைப்புதலை ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற டி இளையாங்குடி ஜி புலிப்பாண்டி அவர்களை விழாக்குழு சார்பாக வருக அவர்கள் அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
நாளைய தினம் சரியாக 9 மணி அளவில் ராமநாதபுரம் மாவட்டம் RS மங்கலம் ஒன்றியம் பனிக்கோட்டையில் மாபெரும் வரலாற்று சிறப்புமிக்க வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சி சீரோடும் சிறப்போடும் நடைபெற இருக்கின்றது. பரிசு தொகை ஒன்றல்ல இரண்டல்ல 7001. சிறந்த காளைக்கும் சிறந்த வீரர்களுக்கும் சைக்கிள் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். வர்ணனையை செய்யக்கூடிய வர்ணனைகளை பாராட்டி ஒன்றல்ல இரண்டல்ல ஆளுக்கு ஒரு பவன் மோதிரம் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
வருகின்ற 9/7/2025 அன்று சிவகங்கை மாவட்டம் நாட்டரசன் கோட்டை அருகாமையில் இருக்கின்ற பாகை வால்கோட்டை நாடு கௌரிப்பட்டியிலே மாபெரும் இரண்டாம் ஆண்டு வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சி நடைபெறுகின்றது. சிறந்த காளைக்கும் சிறந்த மாட்டுப்புடி வீரர்களுக்கும் அரை பவன் மோதிரம் வழங்கப்படும்.
அனைத்து மாட்டிற்கும் பீரோ வழங்கப்படும். அனைத்து மாட்டிற்கும் ட்ரெஸ்ஸிங் டேபிள், சைக்கிள், அண்டா, குத்து வழக்கு, டிவி வழங்கப்படும் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். பரிசு தொகை ஒன்றல்ல இரண்டல்ல 20,001 என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் நிறைவேற்றது. மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே,
வருகின்ற 17/8/2025 அன்று சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் ஒன்றியம் சிலையா ஊர்நிலே மாபெரும் வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சி. அதே தேதியிலே திருப்புவனம் அருகாமையில் உள்ள பழையூரிலே வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சி நடைபெறும் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். வருகின்ற 7/8/2025 அன்று ராமநாதபுரம் மாவட்டம் நயினார் கோவில் ஒன்றியம் RS மங்கலம் ஒன்றியம் அத்தானூரிலே மாபெரும் வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சி நடைபெறும் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே தேதியிலே மயிலூரணி மண்ணிலே மாபெரும் வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சி. சீட்டிடுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரபோசை
வீரர்களின் ஊக்கம் மருந்த ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசு நிலைநாட்டிட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா.
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
பலவிழி நோட்டமா, வம்புக்கு இழுக்கின்ற வீரர்களா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
ஆற்றல் மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா.
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் 18ஆம் படி கருப்பர் துணையோடு துதியணி பைனான்சியர் SK Kannan அவரது கொம்பன் காளை. அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் பெரிய ஊர்சேரி MMK பாய் பிரதர்ஸ் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான 9 வீரர்கள்.
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா.
சிறப்பு மிக்க 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
வானத்து வானவில்லை வடமாக திரைத்து
வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து
காளையின் கழுத்தில் பிணைத்து
உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான்.
ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா,
இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா?
நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா,
இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா?
புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டமா,
அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரர்களின் வெறித்தனமான ஆட்டமான் பொறுத்திருந்து பார்ப்பா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா.
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா?
மதுரை மாவட்டமா?
இதற்கடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக ராமநாதபுரம் மாவட்டம் சேது சீமை PSR WhatsApp group அவரது அசுரன் காளை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக 12 ஐயனார் துணையோடு அழகுவேல் சார்பாக பெத்தாச்சி குடியிருப்பு மாணிக்க வாசகர் வடமாடு குழு தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு உள்ளர வந்துருங்க. பெத்தாச்சி குடியிருப்பு ஆயத்தப்படுத்திட்டு உள்ளர வந்துருங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான 9 வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு இருவீலி ஆட்டமா, கும்பால் விரட்டுகின்ற காளையா,
பல்லவில்லி நோட்டமா? வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற நண்பர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு கொம்பால் விரட்டுகின்ற காளையா,
வம்புக்கு இழுக்கின்ற வீரர்களா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா, அதை மொத்தமிட துடிக்கின்ற வீரர்களா? வீரர்களே சத்தமா இல்லை துளசி மொத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம். லாஸ்ட் ஃபார் 10 நிமிட்ஸ், கடைசி 10 நிமிடம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இன்றைய வீரம் அந்த வரலாற்றை பதிக்க போவது காளையா?
நாளைய வரலாறு கால எர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை மாவட்டம் 18ஆம் படி கருப்பர் துணையோடு
துதியணி SK Kannan அவரது கொம்பன் காளை.
அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய வீரோபர் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் பெரிய ஊர்ச்சேரி MMK பாய் பிரதர்ஸ் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு ஐந்தறிவு படைத்த ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆறறிவு படைத்த 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா, கொம்பால் விரட்டுகின்ற காளையா?
பல்லவிழி நோட்டமா? வம்பு கிழுக்க துடிக்கின்ற நண்பர்களா?
சீட்டி அடியுங்கள், வீரர்களை காளையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசு நிலை நாட்டிட
இருவிழி ஆட்டமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பார்.
பலவிழி நோக்கமா? ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை வட்டம் ஆதியூர் ஸ்ரீ மொத்த மாரியம்மனுடைய 15ஆம் ஆண்டு ஆடி உற்சவ திருவிழாவை முன்னிட்டு கிராம பொதுமக்கள் மற்றும் காமராஜ் இளைஞர் நற்பணி மன்றம் சார்பாக நடந்து கொண்டிருக்கின்ற மாபெரும் வரலாற்று சிறப்புமிக்க வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியிலே
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் 18ஆம் படி கருப்பர் துணையோடு
துதியணி SK.கண்ணன் அவரது கொம்பன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் பெரியஊர்சேரி MMK பாய் பிரதர்ஸ் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்புமிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா,
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா மதுரை மாவட்டமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
இன்றைய வீரம்
நாளைய வரலாறு
அந்த வரலாற்றை பதிக்க போவது காளையா,
கால எரியலா என பொறுத்திருந்து பார்ப்பா.
இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
பலவிழி நோக்கமா அதை வம்புக்கிழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
திண்ணையில் படுத்துறங்கி தானும் விரதமிருந்து வந்த வீரர்களா,
பண்ணையில் கொளுத்து திமிரேறி வந்த ஒற்றை காளையா?
இருவிழி ஆட்டமா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
பலவிழி நோக்கமா? சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள். ஆடுகின்ற காளையா,
ஆட விடுகின்ற வீரர்களா?
ஓடுகின்ற காளையா,
ஓட விடுகின்ற வீரர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
ராமநாத மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டம் என்றாலே 18ஆம் படி கருப்பர் துணையோடு துதியணி SK.கண்ணன் அவரது கொம்பன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீரோம் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டம் பெரிய ஊர்சேரி MMK பாய் பிரதர்ஸ் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இரு வீரி ஆட்டமா,
பல்லவிழி நோட்டமா,
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
வம்புக்கிழுக்கின்ற வீரர்களா?
முடியும் என்பது மூலதனம், முடியாது என்பது கோழைத்தனம். வீரமில்லாருக்கு இக்கரமில்லை, வெற்றி பெறாருக்கு எக்கணமும் ஏக்கரமும் இல்லை. இதில் வீரமில்லா நெஞ்சம் பயந்தோடும், வெற்றி இல்லா நெஞ்சம் துணிந்தாடும். இதில் வீரமும் வேகம் ஒரு சேர வெற்றி தொகையை பெறுவதற்கு வீரர்களே உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் 5 மினிட்ஸ். கடைசி 5 நிமிடம், கடைசி 5 நிமிடம். காயம் மட்டும்தான் ஃபர்ஸ்ட் படிங்க.
தம்பி வீரர்கள் இன்சூரன்ஸா ஃபர்ஸ்ட் பண்ணிக்கோங்க. 0 நம்பர் 4 04 இன்சூரன்ஸா ஃபர்ஸ்ட் பண்ணிக்கோங்க. இன்சூரன்ஸா ஃபர்ஸ்ட் பண்ணிக்கோங்க. மாற்று வீரர் சப்ஸ்டியூட் வீரர் வேற இறங்கிக்கலாம். காயப்பட்ட வீரர் மறுபடியும் உள்ள இறங்க முடியாது, சப்ஸ்டியூட் இறங்கிக்கலாம். அந்த வரை இன்சூர் கூட்டி போங்க. விளையாடுறீங்களா? அப்ப விளையாடுங்க. சரி,
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இன்றைய வீரம் அந்த வரலாற்றை பதிக்க போவது காலையா?
நாளைய வரலாறு கால எர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்புமிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா? 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இப்ப வீரர்கள் ஃபர்ஸ்ட் எய்ட் பண்றாங்க, பண்ணிக்கங்க.
பிரதர்,
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து. லாஸ்ட் ஃபார் 4 நிமிஷம், கடைசி 4 நிமிடம்.
கடைசி 4 நிமிட ஆட்டம்.
அப்ப சப்ஸ்டியூட் கீழே உட்காந்துருங்க, சப்ஸ்டியூட் கீழே உட்காந்துருங்க.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் 18ஆம் படி கருப்பர் துணையோடு துதியணி SK Kannan அவரது கொம்பன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீரோம் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டம் பெரிய ஊர்சேரி MMK பாய் நண்பர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்.
அப்போ எந்திரிச்சு கொஞ்சம் ஓரமாக வந்திருக்கு. எங்கே வீரர்களை
உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டி பறித்திட
காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். கடைசி முடியும்
லாஸ்ட் 3 நிமிட்ஸ், கடைசி 3 நிமிடம்.
கடைசி 3 நிமிடங்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா,
பல்லவில்லி நோட்டமா,
கொம்பால் விரட்டுகின்ற காளையா,
வம்புக்கிழுக்க துடிக்கின்ற நண்பர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காளையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் மறந்து
ஆக்கம ஊக்கம அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் மறந்து
எங்க எல்லாம் அமைதியா இருக்க. ஓர சீட்டில் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
தாங்களுக்கு லாஸ்ட் ஃபார் 2 நிமிட்ஸ், கடைசி 2 நிமிடம்.
ஓட்டினா இதுலையா ஓட்டு, ஓட்டினா இதுலையா ஓட்டு. எங்க ஜோர சீட்டில் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டி பறித்திட
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா,
பல்லபில்லி நோட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா, அதை வம்பு கிழக்கின்ற வீரர்களா? யார் என்று பொறுத்திருந்த பார்ப்போம்.
சீட்டியடியில் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரே நிமிடம்.
கடைசி ஒரே நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் 18ஆம் படி கருப்பசாமி துணையோடு துதியணி SK Kannan அவரது கொம்பன் காளை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
சிறப்பாக விளையாடிய மாடுபிடி வீரர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். வாங்க பாய், ஒரு ஆள் அனுப்பிச்சுடுங்க, சிறப்பு பரிசு வாங்கிட்டு போங்க. ஒரு ஆள் வாங்க. வாங்க. ராமநாதபுரம் மாவட்டம் சேது சீமை PSR WhatsApp group அசுரன் காலை. வாங்க.
திருவாடானை நீதிமன்ற வழக்கறிஞர் எம் ராஜசேகர் எம்காம்.